வணக்கம் விவோஸ், நான் UDHAYARAJA. இந்த வீடியோவில் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் பிட்யூட்டரி சுரப்பி பற்றி நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலம்னா என்ன அப்படின்னா, இதற்கு வந்து நாளங்கள் கிடையாது, சரிங்களா? தான் சுரக்கின்ற அந்த சுரப்பு பொருள், அதாவது நாளமில்லா சுரப்பிகள் வந்து எதை சுரக்கிறது அப்படின்னா ஹார்மோன்களை சுரக்கிறது. இப்போ நாளமில்லா அதிலே உங்களுக்கு இந்த மீனிங் இருக்குது பாருங்கள், அதுக்கு நாளங்கள் இல்லை என்பது நமக்கு அர்த்தம். இப்போ நாளமுள்ள அப்படின்னா அது சுரக்கின்ற அந்த வேதிப்பொருளை எடுத்து செல்வதற்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா நாளங்கள் இருக்கும். அதுதான் நாளமுள்ள சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடம்புல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நாளமுள்ள சுரப்பிகள் இருக்குது அப்படின்னா வியர்வை சுரப்பிகள், சரிங்களா, நம்முடைய உமிழ்நீர் சுரப்பிகள். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நாளமுள்ள சுரப்பிகள் அப்படின்னு சொல்கிறோம். நாளமில்லா சுரப்பிகள்னால் என்ன அப்படின்னா, சரிங்களா, அது வந்து அது சுரக்கின்ற வேதிப்பொருளை எடுத்து செல்வதற்கு வந்து நாளங்கள் வந்து அதுக்கு வந்து கிடையாது. சரி, வேறு எது மூலியமாக அது அது வந்து எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கடத்து பொருள் வந்து என்ன அப்படின்னா நம்முடைய பிளட்டு தான், நம்முடைய ரத்தம். அதன் மூலம் தான் வந்து என்ன அப்படின்னா அது சுரக்கின்ற அந்த வேதிப்பொருளை கடத்துகிறது. நாளமில்லா சுரப்பிகளை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா வேதி தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து சுரக்கின்ற பொருள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதனுடைய வீரியம் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இதனுடைய டார்கெட் வந்து என்னென்னா இலக்கு உறுப்புகளை வந்து அடைவது தான் அதனுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து எங்கேயெல்லாம் வந்து நாளமில்லா சுரப்பிகள் வந்து இருக்கிறதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஃபஸ்ட் நம்முடைய தலைப்பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து என்ன காணப்படுகிறது அப்படின்னா ஹைப்போதலாமஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பைனியல் அல்லது பினியல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். மூன்றாவதாக பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து தலையில் காணப்படக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள். ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா தைராய்டு மற்றும் பாரா தைராய்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைராய்டு மற்றும் பாரா தைராய்டு வந்து எங்கே காணப்படுகிறது அப்படின்னா நம்முடைய கழுத்து பகுதியில், சரிங்களா, நம்முடைய மூச்சுக்குழலினுடைய இரு புறங்களிலும் காணப்படக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பி வந்து என்ன அப்படின்னா தைராய்டு மற்றும் பாரா தைராய்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். நம்முடைய மார்பு பகுதியில் வந்து ஒரு நாளமில்லா சுரப்பி காணப்படுகிறது. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தைமஸ் சுரப்பி, சரிங்களா. நம்முடைய மார்பகத்தில் வந்து ஒரு நாளமில்லா சுரப்பி காணப்படுகிறது. அதை நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தைமஸ் சுரப்பி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், சரிங்களா. இந்த பகுதி நம்முடைய தலைப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி வந்து ரொம்ப வந்து முக்கியம். அடுத்து நம்முடைய இரைப்பைக்கும் டியோடினத்துக்கும் இடையில் வந்து ஒரு சுரப்பி ஒன்று காணப்படுகிறது. அதுக்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கணையம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், சரிங்களா. இந்த கணையம் என்பது வந்து வயிற்று பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு நாளமில்லா சுரப்பி. இது வந்து எங்கு காணப்படுகிறது அப்படின்னா இரைப்பைக்கும் டியோடினத்துக்கும் இடையில் காணப்படக்கூடிய ஒரு மஞ்சள் நிற ஒரு உறுப்பு தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கணையம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். இந்த அட்ரினல் அப்படின்னு சொல்லி ஒரு நாளமில்லா சுரப்பி இருக்குது. இது வந்து எங்கே காணப்படும் அப்படின்னா சிறுநீரகத்திற்கு மேல் காணப்படும். இது சிறுநீரக மேற் சுரப்பிகள் அப்படின்னு சொல்ல கூட நம்ம வந்து சொல்லலாம்.
இறுதியாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இனப்பெருக்க ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களில் பார்த்தீங்க அப்படின்னா விந்தகமும் பெண்களில் வந்து அண்டகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து இனப்பெருக்க ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். இதில் பிட்யூட்ரி சுரப்பி தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிங்களா, தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அப்புறம் இது மட்டும் இல்லை, இது வந்து முதன்மை சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம். எதற்காக நாம் வந்து தலைமை சுரப்பி என்று நாம் வந்து சொல்கிறோம் அப்படின்னா எல்லா ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? இதுதான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய உடலில் சுரக்கின்ற எல்லா ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்துவதால் இதனை நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். எது அப்படின்னா பிட்யூட்ரி சுரப்பி. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு சுரப்பி. சரிங்களா? அப்புறம் வந்து இரண்டாவது வந்து இந்த பினியல் சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பினியல் சுரப்பி வந்து எதை சுரக்கிறது அப்படின்னா மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்கும். சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து நம்முடைய அந்த உறங்கு நிலையை, சரிங்களா, உறக்க நிலையை வந்து நமக்கு உணர்த்துவது வந்து என்ன அப்படின்னா இந்த பினியல் சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு சுரப்பி. நம்முடைய கழுத்து பகுதியில் வந்து இரண்டு நாளமில்லா சுரப்பிகள் காணப்படுகிறது. ஒன்று வந்து நம்ம வந்து தைராய்டு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த தைராய்டு வந்து என்ன அப்படின்னா நம்ம உடலுடைய ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆளுமை ஹார்மோன் அப்படின்னா நமக்கு வந்து எதை நம்ம வந்து குறிப்பிடுகிறோம் அப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பி. நம்முடைய மனம், நம்முடைய மனவெழுச்சியிலிருந்து எல்லாமே நம்முடைய பர்சனாலிட்டி, இதெல்லாம் வந்து எங்கேருந்து நமக்கு வந்து நிலைநிறுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பி. தைராய்டு சுரப்பிக்கு இன்னொரு பேர் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து நம்முடைய மார்பு பகுதியில் ஒரு சுரப்பி ஒன்று காணப்படுகிறது. அது வந்து என்ன சுரப்பி அப்படின்னா தைமஸ் சுரப்பி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம உடம்புல மிக ஒரு சிறப்பான ஒரு நாளமில்லா சுரப்பி வந்து என்ன அப்படின்னா இந்த கணையம். கணையம் வந்து என்ன அப்படின்னா நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் அது வந்து செயல்படுகிறது. சரிங்களா? இப்போது நாளமில்லா சுரப்பி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எங்கே காணப்படும் அப்படின்னா இந்த லாங்கர்ஹன் திட்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? லாங்கர்ஹன் திட்டுகள் அதுதான் அங்கே தான் வந்து என்ன காணப்படும் அப்படின்னா இந்த நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகிறது. நாளமுள்ள சுரப்பி வந்து எதை வந்து சுரக்கும் அப்படின்னா ட்ரிப்சின் அப்படின்னு சொல்லி ஒரு நொதியை வந்து இது வந்து சுரக்கிறது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டும். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அட்ரினல் சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அட்ரினல் சுரப்பி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உயிர் காக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? உயிர் காக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். அவசர நிலை ஹார்மோனும் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து குறிப்பிடலாம். சரிங்களா? எது அப்படின்னா அட்ரினல் சுரப்பி. ஸோ இறுதியாக வந்து இனப்பெருக்க ஹார்மோன்கள் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா பெண்களில் வந்து அண்டகம், ஆண்களில் வந்து விந்தகம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா?
பிட்யூட்டரி சுரப்பினா என்ன அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி அல்லது ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பட்டாணி வடிவிலான திரட்சியான செல்களின் தொகுப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பிட்யூட்டரி சுரப்பி வந்து என்னென்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த வடிவத்தில் காணப்படும் அப்படின்னா பட்டாணி வடிவத்தில் அது வந்து காணப்படுகிறது. ரொம்ப முக்கியம். சரிங்களா? பிட்யூட்டரி சுரப்பினுடைய வடிவம் வந்து என்ன அப்படின்னா பட்டாணி வடிவம். இப்போது சிறுநீரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன வடிவம் அப்படின்னா அவரை வடிவம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த வடிவம் வந்து கேட்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அப்போது திரட்சியான செல்லினுடைய தொகுப்பு தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மூளையின் அடிப்பகுதியில் டயன்செபலானின் கீழ்ப்புறத்தில் ஹைப்போதலாம்சுடன் பிட்யூட்டரி தண்டின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூளையினுடைய அடிப்பகுதியில் டயன்செபலானின் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கீழ்ப்புறத்தில் ஹைப்போதலாமசுடன் பிட்யூட்டரி தண்டின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிட்யூட்டரி சுரப்பியானது இரண்டு கதுப்புகளை உடையது. இது ரொம்ப முக்கியம். பிட்யூட்டரி சுரப்பியானது இரண்டு கதுப்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். என்னென்ன கதுப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவை வெவ்வேறு செயல்பாடுகளை செய்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து என்ன கதுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்புற கதுப்பு. சரிங்களா? என்ன கதுப்பு? முன்புற கதுப்பு. முன்புற கதுப்புக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா அடினோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பின்புற கதுப்பு வந்து என்ன அப்படின்னா நியூரோ ஹைப்போசிஸ். முன்புற கதுப்பு அடினோ ஹைப்போசிஸ், பின்புற கதுப்பு வந்து நியூரோ ஹைப்போசிஸ் எனவும் அழைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து இடைக்கதுப்பு வந்து மனிதர்களில் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறாங்க. அப்போ பிட்யூட்டரி சுரப்பியில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா பட்டாணி வடிவத்தில் இருக்குது. இதில் வந்து இரண்டு கதுப்புகள் காணப்படுகிறது. ஒன்று வந்து அடினோ ஹைப்போசிஸ், சரிங்களா? இன்னொன்று வந்து நியூரோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இடைக்கதுப்பு வந்து எங்கு காணப்படுவதில்லை அப்படின்னா மனிதர்களில் இது காணப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் டிஸ்பிளே பாருங்கள். இப்போ நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்டோக்ரைனாலஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதனுடைய செயல்பாடுகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவை நாம் வந்து என்ன என்ன சொல்கிறோம் அப்படின்னா என்டோக்ரைனாலஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து தாமஸ் அடிசன் என்பவர் தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரை வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கிறோம் அப்படின்னா தாமஸ் அடிசன். ஸோ இது ரொம்ப முக்கியம். இங்கிலாந்து நாட்டு உடற் செயலியல் வல்லுநர்களான டபிள்யூஹெச் பெய்லிஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்லிங் ஆகியோர் ஹார்மோன், இது ரொம்ப முக்கியம், ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். அவர்கள் முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் வந்து என்ன அப்படின்னா செக்ரிடின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா?
இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா என்டோக்ரைனாலஜி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலத்தினுடைய தந்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமஸ் அடிசன். சரிங்களா? இந்த ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா டபிள்யூஹெச் பெய்லிஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்லிங். சரிங்களா? இவர்கள் கண்டறிந்த ஹார்மோன் வந்து என்ன அப்படின்னா செக்ரிடின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனிதரிலும் பிற முதுகெலும்பிகளிலும் காணப்படும் நாளமில்லா சுரப்பிகள். சரிங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி. சரிங்களா? இது எங்கே காணப்படுகிறது அப்படின்னா தலைப்பகுதி. இதுதான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தலைப்பகுதியில் காணப்படக்கூடிய சுரப்பிக்கு வந்து பிட்யூட்டரி சுரப்பி. இரண்டாவது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தைராய்டு சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தைராய்டு சுரப்பி வந்து எங்கே காணப்படுகிறது அப்படின்னா நம்முடைய கழுத்து பகுதியில் காணப்படக்கூடிய அந்த சுரப்பி வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா தைராய்டு சுரப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பாரா தைராய்டும் எங்கே காணப்படும் அப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பியினுடைய பேக் சைடு வந்து இது வந்து நம்ம காணப்படும். இது அப்படின்னா பாரா தைராய்டு. ஸோ அடுத்து வந்து கணையம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கணையம் வந்து எங்கே காணப்படும் அப்படின்னா நம்முடைய வயிற்று பகுதியில், அதாவது இரைப்பைக்கும் டியோடினத்துக்கும் இடையில வந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் காணப்படும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கணையம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து வந்து அட்ரினல் சுரப்பி. இது நம்முடைய வயிற்று பகுதியில் எங்கே காணப்படும் அப்படின்னா சிறுநீரகத்திற்கு மேல் பகுதியில் வந்து காணப்படும். இது சிறுநீரக மேற் சுரப்பிகள் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். எது அப்படின்னா அட்ரினல் சுரப்பி. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கார்டெக்ஸ் மெடுலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெளிப்புற பகுதியை கார்டெக்ஸ் என்றும் உட்புற பகுதியை மெடுலா என்று நாம் அழைக்கலாம். இறுதியாக நம்ம வந்து இப்போ இனப்பெருக்க சுரப்பிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இனப்பெருக்க சுரப்பிகளில் வந்து விந்தகம் என்பது ஆண்களில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். சரிங்களா? அண்ட சுரப்பி என்பது பெண்களில் காணப்படக்கூடிய ஒரு ஹார்மோன் சுரப்பி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இறுதியாக வந்து நம்ம தைமஸ் சுரப்பி. இந்த தைமஸ் சுரப்பி எங்கே காணப்படுது அப்படின்னா மார்பு பகுதியில் வந்து இது காணப்படுகிறது. பிட்யூட்டரி சுரப்பியை பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ பிட்யூட்டரினுடைய முன்கதுப்பு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த முன்கதுப்பு வந்து நம்ம வந்து எதனால் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அடினோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? பிட்யூட்டரினுடைய முன்கதுப்பு வந்து அடினோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பிட்யூட்டரினுடைய முன்கதுப்பு பல்வேறு வகையான செல்களால் ஆக்கப்பட்டது. மேலும் இப்பகுதி பிற நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும் பல வகையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பிட்யூட்டரினுடைய முன்கதுப்பு அதை வந்து நம்ம எந்த வார்த்தையில் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா அடினோ ஹைப்போசிஸ்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? சரி, அடுத்து வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து என்னென்ன ஹார்மோன்களை வந்து சுரக்கிறது. சரிங்களா? பிட்யூட்டரி சுரப்பி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு முதன்மை சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது வந்து தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா எல்லா ஹார்மோன்களையுமே வந்து இது வந்து கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பிட்யூட்டரி சுரப்பியை முதன்மை சுரப்பியாகவும் தலைமை சுரப்பியாகவும் நாம் அழைக்கிறோம்.
அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஜிஹெச் அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரோத் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம், வளர்ச்சி ஹார்மோன். இரண்டாவதாக தைராய்டை தூண்டும் ஹார்மோன். சரிங்களா? டிஎஸ்ஹெச் அப்படின்னா என்ன அப்படின்னா தைராய்டை தூண்டும் ஹார்மோன். மூன்றாவதாக அட்ரினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன். சரிங்களா? அப்படி இல்லைன்னா அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது எந்த வார்த்தையில் சொல்கிறாங்க அப்படின்னா ஏசிடிஹெச்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. கொனட்ரோபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஜிடிஹெச். கொனட்ரோபிக் ஹார்மோன்னா என்ன சொல்கிறோம்னா ஜிடிஹெச் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இறுதியாக வந்து ப்ரோலாக்டின், இறுதியாக ப்ரோலாக்டின்ங்கிற ஒரு ஹார்மோன். சரிங்களா? இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பிட்யூட்ரி சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள். இது வந்து எப்படி சார் வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். ஜிஹெச்சில் ஒரு பையன் அட்மிட் ஆகிறான். சரிங்களா? அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா ஜிஹெச்சில் எதுவுமே வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா டீயோ ஸ்நாக்ஸோ ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா ஜிஹெச்சில் வந்து டீ ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எதுவுமே சொல்லலை. அடுத்து என்ன கேட்குறான் அப்படின்னா அவன் வந்து அவன் கேட்குறத விடலை. சரிங்களா? அடுத்தது ஒன்று கேட்குறான், சார் நான் இருக்கிற ரூமில் வந்து ஏசி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரிங்களா? நான் அட்மிட் ஆகிற ரூமில் வந்து ஏசி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனே தான் பேசிக்கிட்டு இருக்கான். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன கேட்குறான் அப்படின்னா ஓகே சார், எங் எனக்கு வந்து நீங்கள் வந்து ஏசி வச்ச ரூமை கொடுத்தாலும் அங்கே டிடிஹெச் இருக்குமா, நான் டிவி பா பார்ப்பதற்கு எனக்கு வந்து டிடிஹெச் வசதி செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா சரிங்களா, அந்த ஜிடிஹெச் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஜிடிஹெச்சை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து எஃப்எஸ்ஹெச், இன்னொன்று வந்து எல்ஹெச் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எஃப்எஸ்ஹெச் அப்படின்னா பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். எல்ஹெச் அப்படின்னா லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, டிடிஹெச் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரிங்களா? அப்புறம் வேறு என்ன கேட்குறான் அப்படின்னா எனக்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது வந்து ஃபிஷ், சரிங்களா, மீன் ஏதாவது மீன் ஐட்டம் எதுவும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது மட்டும் இல்லை, நான் சாப்பிட்டு முடிச்சோன்னே எனக்கு ஒரு ஸ்வீட்டு தேவைப்படும், அது வந்து எனக்கு ஒரு லட்டு கொடுப்பீங்களா, எல் எள்ளுனா லட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். சரிங்களா? இது எல்லாமே வந்து கேட்டுக்கொண்டிருந்த நிர்வாகம் வந்து இறுதியாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் வசதியை ஏற்படுத்தி தரோம். சரிங்களா? எங் எங்களுக்கு எங்கள் நிர்வாகத்துக்கு நீங்கள் பில்லு கொடுப்பீங்களா, பிஆர்எல்னா பில்லு அமௌண்ட்டு. சரிங்களா? நாங்கள் எல்லாமே பண்ணி தரோம். சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து பில்லை தொகையை வந்து நீங்கள் செலுத்துங்க.
அடுத்து பிட்யூட்ரியினுடைய பின்கதுப்பு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நியூரோ ஹைப்போசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இது சுரக்கும் ஹார்மோன்கள் வந்து நம்ம வந்து என்னங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வாசோப்ரெசின் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசோப்ரெசின் அல்லது ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன். சரிங்களா? அதாவது ஏடிஹெச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது சிறுநீர் பெருக்கதிர் ஹார்மோன். இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்ன நோட் பண்ணீங்க, சிறுநீர் பெருக்கதிர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எது அப்படின்னா ஏடிஹெச்சை நம்ம வந்து குறிப்பிடுகிறோம். இதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆக்சிடோசின்ங்கிற ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து என்ன அப்படின்னா மகப்பேற்றின் போது கருப்பையை வந்து சுருங்கி விரிவடை செய்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடோசின். இப்போ வாசோபிரசின் அல்லது ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் ஏடிஹெச் அப்படின்னா நம்ம வந்து என்னென்னு பார்க்கலாம். சிறுநீரக குழல்களில் நீர் வந்து மீள உறிஞ்சப்படுதலை அதிகரிக்கிறது. சரிங்களா? சிறுநீரக குழல்களில் நீர் வந்து மீள உறிஞ்சப்படுதலை வந்து அதிகரிக்கிறது. இதன் காரணமாக சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீரிழப்பை குறைக்கின்றது. எனவே இது வந்து ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது சிறுநீர் பெருக்கதிர் ஹார்மோன். கீழ்கண்டவற்றுள் எது வந்து ஏடிஹெச் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சிறுநீர் பெருக்கதிர் ஹார்மோன். சரிங்களா? இந்த ஏடிஹெச் வந்து குறைவாக சுரப்பதால் நீர் வந்து மீள உறிஞ்சப்படுவது குறைவதால் அதிகப்படியான சிறுநீர் வெளியேற்றும் நிலை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாலியூரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதிகப்படியான சிறுநீர் வெளியேற்றும் நிலை வந்து பாலியூரியா. இக்குறைபாடை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆக்சிடோசின்னா என்ன அப்படின்னா பெண்களின் குழந்தை பேற்றின் போது கருப்பையை சுருக்கியும் விரிவடையச் செய்தும் குழந்தை பேற்றிற்கு பிறகு பால் சுரப்பிகளில் பாலை வெளியேற்றுவதும் காரணமாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆக்சிடோசின் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். பிட்யூட்ரி முன்கதுப்பு அதாவது அடினோ ஹைப்போசிஸ் சுரக்கும் ஹார்மோன்களில் எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த கொனோட்ராபிக் ஹார்மோன். கொனோட்ரோபிக் ஹார்மோன் வந்து ரொம்ப முக்கியம். ஜிடிஹெச் இது வந்து இது வந்து ரெண்டாக பிரிக்கலாம். பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன், இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா எல்ஹெச் அதாவது லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த ஜிடிஹெச்சை வந்து நம்ம பார்க்கலாம். பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச் அப்படின்னு சொல்கிறோம். இது ஆண்களில் விந்தகங்களின் எபிதீலியத்தை தூண்டுவதன் மூலம் விந்தணுக்கள் உருவாக்கத்திற்கும் பெண்களின் அண்டச்சுரப்பியினுள் அண்ட செல்கள் வளர்ச்சி அடைவதை ஊக்குவிப்பதற்கும் காரணமாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து லூட்டினைசிங் ஹார்மோன் ஆண்களின் லீடிக் செல்கள் தூண்டப்படுவதன் மூலம் ஆண் இனப்பெருக்க ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான், சரிங்களா, சுரக்க காரணமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம் இது. சரிங்களா? அப்போ பெண் இனப்பெருக்க ஹார்மோன் என்னென்னு கேட்பாங்க. சரிங்களா? ஒன்று வந்து ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று வந்து புரோஜெஸ்ட்ரான். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான், பெண் இன இனப்பெருக்க ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான்.